இந்த மனுஷன் எங்கே போனாருன்னே தெரியல. பாத்திரமெல்லாம் அப்படியே இருக்குது. மணி வேற 7 மணி ஆயிடுச்சு. எங்கே தான் போய் தொலைஞ்சா அப்படி இந்த மனுஷன்?
என்னம்மா என்ன ஆச்சு? என்னதான் பிரச்சனை? என்னம்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற?
ஏங்க காலையிலங்காட்டி எங்கெங்கே போவீங்க? எங்கே போகிறீங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பாத்திரமெல்லாம் அப்படியே இருக்குது, அதெல்லாம் யார் விளக்குறது?
அட ஒன்றும் இல்லைம்மா, 5 மணிக்கு எந்திரிச்சேன். சரி டீ குடிக்கலான்ட்டு பார்த்தேன். உன்னை எழுப்பி டீ போட சொல்ல முடியாது. சரி நீ நல்லா தூங்கிட்டு இருந்தியா, சரி கடையில் போய் டீ குடிச்சிட்டு வரலான்னு போனோமா.
ஏங்க காலையிலேயே டீ ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி சரி, இந்த காயெல்லாம் போய் நறுக்குங்க. பையன் எந்திரிக்கங்காட்டி சோறாக்கி முடிக்கணும்.
ஏம்மா குழந்தை எந்திரிச்சிச்சு, அவனுக்கு பால் கொடுக்கணும். அப்படியே மிச்ச பால் இருந்து அப்படியே ஒரு டீயை போட்டு விடு.
ஏங்க இப்போதாங்க டீ குடிச்சிட்டு வந்தேன்னு சொன்னீங்க, மறுபடியும் எதுக்குங்க டீ? சரி என்னமோ பண்ணுங்க.
டேய் மச்சான், ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா, வேலையே செய்ய முடியலடா. இந்த மேனேஜர் வேறு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்டா, டார்கெட்டு டார்கெட்டுன்ட்டு.
அட கவலையை விட்றா மச்சி, யாருக்கு தான் டார்ச்சர் இல்லை, எல்லாத்துக்கும் தான் டார்ச்சர் இருக்கு. 11 மணி ஆச்சா, வா போய் டீயை ஒன்று போடுவோம்.
டேய் மச்சான், உனக்கு மேட்ரு தெரியுமா? இன்க்ரிமெண்ட் இந்த டைமு ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்காங்களா. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னு ஒன்றுமே புரியலடா.
டேய் என்னடா சொல்கிற, எந்த டைமும் இன்க்ரிமெண்ட்டு கம்மி தானா? சரி வா போய் டீயை குடிச்சினாவது கம்பெனி காசு அழிப்போம் வா. மணி 3 மணி ஆயிடுச்சு.
டேய் என் பைக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு, நீ வீட்டுக்கு போகும்போது சொல்லு, நானும் வரேன் உன் கூடயே.
டேய் இந்த கடையில் நீ டீ குடிச்சிருக்கியா? அந்த டீ செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, என் ஃப்ரெண்டு சொன்னான். வா ஒரு அடி அடிச்சிட்டு போவோம் வா.
டேய் என்னடா மறுபடியும் டீயா? ஒரு நாளைக்கு எத்தனை டீடா? முடியலடா டேய்.
இந்த ஆஃபீஸை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரங்காட்டி எப்பப்பா எவ்வளோ பிரச்சனை.
எங்கள் தம்பி தூங்குனதை நீங்கள் பார்க்கவே இல்லையா? அவனுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி பால் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ அவன் தூங்கிட்டான், இப்போ என்ன பண்ணுறது? பாலை யார் குடிக்கிறது?
அட பாலை போய் யார் குடிப்பா? போயிட்டு பாலில் போய் டீயை போட, டீயை குடிச்சிட்டு தூங்கலாம்.
ஏங்க தண்ணியெல்லாம் குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களா? வெறும் டீலேயே உடம்ப ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்படியே போனால் கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் தான் பார்த்துக்குங்க.
அட நம்ம உடம்புல ஓடுற ரத்தமே டீ தான் பார்த்துக்க. நம்ம டீ இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
இந்த நிலமை இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா உனக்கு டீயெல்லாம் ஊற்ற முடியாது, பால் தான் ஊற்றணும். மாமா நகை கடையிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. நகை சீட்டு போட்டிருந்தோம்ல, அது மெச்சூரிட்டி ஆயிருச்சா, இன்னைக்கு வந்து வாங்கிக்க சொன்னாங்க. நீங்கள் மத்தியானமாக ஆஃபீஸ் லீவ் போட்டு வந்துடுங்க, எல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம்.
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா, ஆச்சு ஆச்சு. நான் மத்தியானம் லீவ் போட்டு வந்துடுறேன், நீ ரெடியாக இரு.
சார் வாங்க சார், வாங்க மேடம். நீங்கள் போட்ட சீட்டு மெச்சூரிட்டி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க சார்.
ஏப்பா உனக்கு எந்த மாடல் பிடிக்குதோ அந்த மாடலை கரெக்டாக பார்த்து எடுத்துக்கப்பா. ஏம்மா கடைக்கார பொண்ணு கொஞ்சம் டீ சொல்லுமா.
சார் இங்கே ஜூஸ் தான் இருக்குது, டீனா வெளியே போய் கடையில் தான் வாங்கிட்டு வரணும். ஜூஸே குடிச்சிக்கிறீங்களாங்க சார்?
ஏங்க என்ன லட்சத்தில் நகை எடுக்கிறோம், நீங்கள் என்னமோ ஜூஸு தரீங்கிறீங்க. நான் தான் டீ கேட்குறேன்ல, போய் டீ வாங்கிட்டு வாங்க போங்க.
ஏமாம்மா சும்மாவே இருக்க மாட்டீங்களா? வந்தம்மா எது கொடுக்குறாங்களோ அதை குடிச்சிட்டு போக வேண்டியது தானே. நீ ஏமாம்மா டீ டீன்ட்டே இருக்கிற?
அதெல்லாம் உனக்கு புரியாதுப்பா, சும்மா இருப்பா. அவங்க தான் டீ வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களே, நீ ஏன் நீ சூஸ் பண்ண இதை.
மாமா நகை சூப்பராக இருக்குது மாமா, நகை எடுத்தாச்சு. அப்புறம் செருப்பு இல்லை மாமா, செருப்பு எடுத்துக்கலாமா? அப்படியே தம்பிக்கு செருப்பு இல்லை, நீங்களே பழைய செருப்பு தான் போட்டிருக்கீங்க. வாங்க எல்லாத்துக்கும் போய் செருப்பு எடுத்துக்கிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா, இன்னைக்கு நான் சிக்கிட்டேன், எனக்கு எப்படியும் நீ செலவு வைக்காம விட மாட்டேன். சரி ஓகேவா, அங்கேயும் போய் பார்ப்போம்.
சார் வாங்க சார், வாங்க மேடம். லேடிஸுக்கு இங்கே இருக்குது, ஜென்ஸுக்கு மேலே இருக்குது, பார்த்து எடுத்துக்கிட்டு வாங்க சார்.
என்னம்மா எல்லாம் எடுத்துட்டியா? மொத்தம் எவ்வளோ ஆச்சு பில்லு?
மாமா மொத்தம் பில்லு 2000 ரூபா ஆயிடுச்சுங்க மாமா.
எங்கள் ஓனரு 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், என்ன ஒன்றுமே தர மாட்டேங்கிறீங்க, ஒரு டீ கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் நகைக்கடையில் 1500 ரூபாய்க்கு மெட்டி தான் எடுத்தோம், அதுக்கு ஜூஸு டீ எல்லாம் தராங்க. நீங்கள் என்னங்க ஒன்றுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
சார் செருப்பு கடையில் டீலாம் கொடுத்தோம்னா நாங்கள் கடையை மூடிட்டு தான் போனோம். நீங்கள் வாங்கினா வாங்குங்க, இல்லைன்னா ப்ராடக்ட் இங்கேயே வச்சுட்டு போங்க சார்.
மாமா சும்மாவே இருக்க மாட்டீங்களா? எங்கே போனாலும் டீ டீன்ட்டு டீ பைத்தியம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. கம்முன்னு இருங்க மாமா.
ஏய் ஏன்டி நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அவங்க கேட்டால் கொடுக்குறாங்க, இல்லைன்னா வேண்டான்னு சொல்கிறாங்க. கொடுத்தா லாபம் தானே, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? வா போகலாம்.
என்ன மாப்பிள்ள ரிசப்ஷன் 10 மணிக்குங்கிறாங்க, பொண்ணையும் மாப்பிள்ளை ஆளையே காணோம், மணி 11 மணி ஆயிடுச்சு. எங்கே தான் போகிறாங்க கொஞ்சம்?
ஆமாம், பொண்ணு மாப்பிள்ளை கோயிலுக்கு போயிருக்காங்களா, பக்கத்தில் தானே வந்துடுவாங்க, வெயிட் பண்ணுங்க.
அட எவ்வளோ நேரம் மாப்பிள்ளை வெயிட் பண்ணுறது? அவனுக்கு வரும்போது வரட்டும் மாப்பிள்ளை, வா மாப்பிள்ளை போய் டீயை போட்டு வருவோம்னு. அப்பாடா பொண்ணு மாப்பிள்ளை வந்துருச்சுடா ஒரு வழியா. எப்படியோ போய் ஃபோட்டோ எடுக்கலாம். என்னது ஃபோட்டோ எடுக்க போகலான்னு பார்த்தா இவ்வளோ கும்பலாக இருக்குது, எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்ணுறது? சரி வா மாப்பிள்ளை, இன்னொரு டைம் போய் டீயை குடிச்சிட்டு வருவோம்.
ஏமாமா இப்போ தானே குடிச்சிட்டு வந்தா, மறுபடியும் என்னையா டீ? என்னையா உன்னோட பெரிய இம்சியாக போச்சு, வா போய் தொலைலாம்.
டேய் மாப்பிள்ளை, இதுக்கெல்லாம் ஏன்டா சங்கட்டப்படுற? கல்யாண மண்டபத்துக்கு வந்தால் டீ குடிக்கிறதுல என்னடா தப்பு இருக்குது? அங்கே சும்மா போய் நிற்கிறதுக்கு இங்கே வந்து டீனாவது குடிச்சிக்கிட்டு இருக்கலாம்ல. யாராவது வருவாங்க போவாங்க, பார்த்து பேசலாம்ல. அப்பாடா எப்படியோ ஃபோட்டோ எடுத்தாச்சுடா. அந்த ஃபோட்டோவெல்லாம் ஆல்பத்தில் போடவே மாட்டாங்க, ஆனாலும் நம்மளை ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடுன்னு உயிர் எடுக்கிறாங்க. சரி அடுத்தது என்ன, மொய் தானே, போய் மொய் பார்ப்போம். எங்கே இருக்குன்னு போய் பாடுறா மாப்பிள்ள.
இந்த பேர் மாமா அந்த மூலையில் எழுதிக்கிட்டு இருக்காங்க, நான் போயிட்டு பொண்ணு விட்டு மொய்யில் எழுதணும், மாப்பிள்ளை விட்டு மொய்யில் எழுதிட போகிறோம்.
என்னடா மாப்பிள்ள இங்கே வந்தாலும் ஒரே கும்பலாக இருக்குது. வாடா மாப்பிள்ள போய் ஒரு டீயை போட்டு வருவோம்.
யோ மொட்டை மாமா, எத்தனை டைம் ஏன் டீ குடிப்ப? கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வரவே இல்லையா? நீ டீ குடிக்க தான் வந்திருக்கிறியா? எத்தனை டீ குடிச்சிட்ட நீ பாட்டுக்கு? சும்மா இருயா நீ வேற.
அட கோச்சிக்காத மாப்பிள்ள, இங்கேனா நான் பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு டீ குடிக்கலாம். வீட்டுக்கு போனால் அளந்து தான் கொடுக்குறாங்க, சுகர் வேறு இருக்குதுல்ல, பார்த்துக்கலாம் மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள.
ஓ நீ சுகரை வச்சுக்கிட்டு தான் இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கிறியா? உன்னையெல்லாம் திருத்தியே முடியாதியா, திருந்தியே மாட்டியா? உன்னையெல்லாம் விரலை கட் பண்ணி விட்டா தான் நீ திருந்துவ.